எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் homemade பூஜா ப்ராடக்டில் இன்றைக்கி நம்ம வந்து 108 மூலிகையும் வந்துட்டு நம்ம சாம்பிராணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 108 மூலிகையில் நம்ம என்னென்ன மூலிகை கலக்க போகிறோம், ப்ளஸ் அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம், இந்த 108 மூலிகை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் தனியாக குபேரவசியம், தனவசியம், பணவசியம், அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம், இப்படி கண்திஷ்டி பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், பணத்தடைகள், நீங்கள் இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சாம்பிராணி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த 108 mooligai sambrani பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா இது எல்லாமே ஒரு சேர உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் எல்லா வகையான மூலிகை மட்டும் கிடையாது, ஹோமத்தில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள். அதுக்கப்புறமா நான் எப்போவுமே கோயிலேருந்து வில்வ இலை, அருகம்புல், அதுக்கப்புறமா கோயிலில் கிடைக்கக்கூடிய வாசனை பூக்கள், இது எல்லாமே வாங்கி நான் வந்து நல்லா காய வச்சு ட்ரை பண்ணி வச்சுக்குவேங்க. இது கூடவே வந்து சில வகையான மூலிகை இலைகளையுமே நான் காய வச்சுக்குவேன். நொச்சி இலை, நம்மக்கிட்ட வந்துட்டு 60 வருடம் பழமையான வேப்ப மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய வேப்பம் பட்டை, அதுக்கப்புறம் 20 வகையான குச்சிகள், கூடவே வந்து ஆலம்பட்டை, அரசம்பட்டை, ஆவாரம்பூ, விளாமிச்சை வேர், நன்னாரி வேர், வெட்டி வேர், ஜடாமஞ்சை, கோரைக்கிழங்கு, வசம்பு, சித்திரத்தை, அதிமதுரம், அதுக்கப்புறம் வந்து கருங்காலி கட்டை, தேவதாரம், அகில் துகில் கட்டைகள், இது எல்லாமே நம்ம இடித்து போட்டு இந்த சாம்பிராணி பவுடர் ரெடி பண்ணுவோங்க. நான் மோஸ்ட்லி மிஷினில் கொடுத்து சாம்பிராணி அரைக்க மாட்டேன். நான் நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா நானே வீட்டில் வந்துட்டு அதை விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு தாங்க நான் அடிப்பேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நான் சில வகையான சாம்பிராணிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜவ்வாது, அரகஜா, புனுகு, தசாங்கம், பச்சை கற்பூரம், நாய்க்கடுகு, மருதாணி விதை, வெண்கடுகு, கூடவே வந்துட்டு வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், சுத்தமான சாம்பிராணி, அது மட்டும் இல்லைங்க தசாங்க பவுடர், இது எல்லாமே கலந்து தான் நம்ம இந்த சாம்பிராணி பவுடர் ரெடி பண்ணுவோம். இதை ஏன் நம்ம வந்து இவ்வளோ கலக்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான நன்மைகளை தரக்கூடியதுங்க. ஸோ இந்த 108 ஹோம திரவியங்களோட சேர்த்து நம்ம மூலிகை இலைகள், அது கூடவே வந்து இந்த வகையான சாம்பிராணி வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் சேர்க்கும்போது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாகவே கிடைக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக வந்து நம்ம எடுத்து செய்கிறதுக்கு இதை எல்லாமே ஒரு சேர நம்ம ரெடி பண்ணி பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. இதில் மேக்ஸிமம் வந்து அதிகமாக மூலிகையோட வாசம் தான் இருக்கும். உங்களுக்கு இதில் மேற்கொண்டு வாசங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, ஃப்ளேவர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சாம்பிராணி பவுடரோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் குங்குளியம் வந்து கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தசாங்கம் பவுடர் மிக்ஸ் பண்ணி கூட இதில் வந்து நீங்கள் வந்து mooligai sambrani பவுடர் வந்து நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக காமிச்சிக்கலாங்க. ஆனால் இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய வாசமே ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு க்ரியேட் பண்ணுங்க. இதில் நம்ம கூட போடக்கூடிய மூலிகைகள் எல்லாமே தரமான மூலிகைகள் தான். ஸோ இதில் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குது. ஸோ இது எல்லாம் நம்ம ஒரு சேர பயன்படுத்தும் போது நமக்கு நன்மைகள் ஒரடியாக நமக்கு கிடைக்குங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம வீட்டில் தொடர்ந்து சண்டை சச்சரவு இருக்குது, நமக்கு வந்துட்டு வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை, பதட்டம், பயம் அந்த மாரி இருந்தாலுமே இந்த mooligai sambrani நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்ம மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம மனதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. சண்டைகள் வந்து நிஜமாலே படிப்படியாக குறையுங்க. ஏன்னா இந்த வாசனையை நம்ம வந்து சுவாசிக்கும் போது நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய அதை எப்படி சொல்கிறது, பதற்றம், பயம்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலை நமக்கு கொடுக்குங்க. இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம காய வச்சு ட்ரை பண்ணிக்கிறோம். ட்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பவுடரை வந்துட்டு ரெடி பண்ண ஆரம்பிக்க போகிறோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் காய வச்சுட்டேன். ஸோ எல்லாத்தையும் இப்போ அடுத்து நம்ம அரைக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பேக்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான மூலிகையுமே நம்ம எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய கட்டைகள், அப்புறம் விளாமிச்ச வேர், நன்னாரி வேர், வெட்டி வேர், இதையெல்லாம் நல்லா இடிச்சிட்டு வசம்பு, சித்திரத்தை, அதிமரம் எல்லாம் இடித்து நம்ம வந்து பொடி பொடியாக ஆக்கிக்கணுங்க. பொடி பொடியாக ஆக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அந்த வேலையை வந்து நம்ம அடுத்து செய்ய போகிறோம். இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா mooligai sambrani பவுடரில் நம்ம என்னென்ன கலப்போங்கிறதையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம மூலிகை எல்லாமே வந்துட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கருப்பு குங்குளியம், வெண்குங்குளியம், பச்சை கற்பூரம், சுத்தமான சாம்பிராணி, ஜவ்வாது, தசாங்கம் இது எல்லாம் நம்ம வந்து ஒன்றா போட்டு பவுடர் பண்ணிக்கணுங்க. இதில் வந்து நான் கோரஜனையும் கஸ்தூரியும் வந்துட்டு நல்லா பொடி பண்ணி போட்டுக்குவேன். அதுக்கப்புறமா இதை எல்லாம் வந்து நம்ம ஒரு சேர நல்லா கலக்கணும். இது கலந்தது முடிச்சதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, பைரவருக்கு உகந்ததும், கண்திஷ்டி பிரச்சனை சம்மந்தப்பட்டதும், மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களான 3 பொருட்களும் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. அந்த 3 விதமான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை. இதையும் வந்துட்டு நம்ம ஒன்றா வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் வந்துட்டு நமக்கு வந்து mooligai sambrani ரெடி ஆகும். இது கூடவே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கு நம்ம mooligai sambrani யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதையெல்லாம் இல்லாமல் குழந்தைங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணும்போது வெண்கடுகு வந்து நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா கண் திருஷ்டி பிரச்சனைக்கு வந்து மூலிகை சாம்பிராணியில் வந்து வெண்கடுகு போடுறது ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்கும்போது வெண்கடுகை வந்து அரைச்சி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக வீட்டுக்கு வந்து mooligai sambrani வேணுனாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். குழந்தைங்களுக்கான mooligai sambrani பவுடர் வேணுனாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர கலந்ததுக்கப்புறமா பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணி பேக் பண்ண போகிறோம்.
இதில் வந்து சில வகையானதெல்லாம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா அந்த சாம்பிராணிலாம் ஒரு இடத்துல போய் அப்படியே திப்பி திப்பியாக பிடிச்சிக்கும். ஸோ நல்லா அடி வரையும் நம்ம கிளறுனா தான் அது வந்து நல்லா மிக்சிங் ஆகும். ஸோ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பேக் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறமா பஞ்சகாவிய கப்பில் வந்துட்டு நம்ம வந்து ஃபில்லிங்ஸ் வைக்கணும், mooligai sambrani ஃபில்லிங்ஸ் வைக்கணும். ஸோ அதுக்காக நான் பஞ்சகாவிய கப்பும் ஃபில்லிங்ஸும் மூலிகை சாம்பிராணியை வந்து ஃபில்லிங்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்துட்டு நான் வந்துட்டு கெமிக்கல்ஸ் எதுவும் வந்து ஃபில்லிங்ஸ் வைக்க மாட்டேங்க. 108 மூலிகையோடு சேர்த்து நான் மரப்பிசின் ஆட் பண்ணி தான் இந்த ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணுவேன். ஸோ அடுத்து வந்து பஞ்சகவிய கப்பில் வந்து ஃபில்லிங்ஸ் வச்சு அதையுமே பேக்கிங்க்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இதை எல்லாமே இன்றைக்கி வந்து நம்ம பேக்கிங் பண்ணி டிஸ்பேச் பண்ண போகிறோம். இதில் என்னென்னா ஸ்பெஷல் அப்படின்னா பஞ்சகவிய கப்பில் இந்த மூலிகை வந்து சாம்பிராணி அந்த ஃபில்லிங்ஸ் வந்து தீர்ந்ததுக்கப்புறமும் அதில் பஞ்சகவிய கப்பு வந்து சூடு ரொம்ப நேரம் அப்படியே இருக்குங்க. ஸோ மேற்கொண்டு சாம்பிராணி பவுடர் நீங்கள் போட்டு உங்கள் வீடு ஃபுல்லாக காமிச்சிக்கலாம். அந்த பஞ்சகவிய கப்பில் வந்துட்டு 10 நிமிஷம் வரையும் அந்த ஹீட் வந்து அப்படியே இருக்கும். அடுத்து வந்து நம்ம கங்கில் வந்து mooligai sambrani பவுடர் வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்துட்டு நம்ம கங்கு ஏற்றுனதுக்கப்புறமா mooligai sambrani பவுடர் எப்போவுமே நம்ம சாம்பிராணி பவுடர் எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே முறையில் போடலாங்க. நல்லா ஒரு மூலிகை வாசம், தெய்வீக தன்மையும் நிலச்சி இருக்குங்க. இந்த புகை எங்கெல்லாம் பரவுதோ அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிஞ்சு ஒரு சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியுங்க. நம்ம வீடே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கும்.